ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். கரண்ட் வேக்கன்சி ஃபில் பண்ணும் பொழுது எஸ்சி டர்னில் எஸ்சிஏவை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி. பாட்னி டிபார்ட்மெண்ட் வீரகுமார் சார் அப்படி அவரோட கம்யூனிட்டி எஸ்சிஏ, ஆனால் அவர் வந்து எஸ்சியில் ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து சரியான டர்ன் தான். இது வந்து பாட்னி டிபார்ட்மெண்ட் நடந்த மாதிரி ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இதே மாதிரி இருக்குது பாருங்கள். அழகுதுரைன்ற சார் எஸ்சிஏ, அதே கரண்ட் வேகன்சியில் எஸ்சி டர்னில் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அண்டு கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆனந்த் அப்படின்ற ஒரு சாரு எஸ்சி, அவர் எஸ்சி டர்ன் தான் ஃபில் பண்ணியிருப்பார். இது ஏன் உங்களுக்கு ரெண்டு பேரையும் காமிக்கிறேன் அப்படின்னா, இதை வந்து இன்டர்சே மெரிட் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. எஸ்சி எஸ்சியை ஃபில் பண்ணுவோம். இன்டர்சே மெரிட் அப்படின்னும் பொழுது கரண்ட் வேகன்சி இதுதான். கரண்ட் வேகன்சி எஸ்சிக்கான காலி பணியிடங்களில் எஸ்சி அண்ட் எஸ்சிஏல மெரிட் லிஸ்ட் பார்ப்பாங்க. எஸ்சிஏ அதிக மார்க் எடுத்திருந்தால், எஸ்சிஏ அதிக மார்க் எடுத்திருந்தால் அவங்க எஸ்சி டர்னில் ஃபில் பண்ணுவாங்க. அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணியிருக்கேன். இது வந்து எஸ்சி டர்ன், எஸ்சி டர்னில் இருக்கிற வேக்கன்சியில் ஃபில் பண்ணும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணுங்கள். அழகுதுரை சாரையும் ஆனந்த் சாரையும் கம்பேர் பண்ணிங்கன்னா மார்க் பாருங்கள். அழகுதுரை சார் வந்து எஸ்சியிலேருந்து 82.50இல் இருக்கார். ஆனந்த் சார் வந்து எஸ்சியில் 82 மார்க்கில் இருக்கார். அப்போது இது வந்து இன்டர்சே மெரிட் அடிப்படையில் எஸ்சியில் என்ன பண்ணுறாங்க, எஸ்சியை காம்படேட் பண்ண முடியும். எஸ்சிக்கான 50%இல் எஸ்சியை காம்படேட் பண்ண முடியும் மெரிட்டில். அதன் அடிப்படையில் தான் எஸ்சி டர்னில் எஸ்சிஏக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கம்பேரிசன் வந்து உங்களுக்கு புரியும். இது வந்து எங்கே நடந்திருக்குன்னா ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பேஜ் நம்பர் 13. இது எந்த தப்புமே கிடையாது. டிஆர்பி சைடில் கிளியராக தான் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்ட கேள்விக்கு தான் பதில் நமக்கு அங்கே கிடச்சிருக்கு. இதுவும் அதே தான். SC turn current vacancy SC டர்னில் highest mark எடுத்து வீரகுமார் சாருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த விதி எங்கே இருக்குது சார் அப்படின்னா, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்கே இருக்குன்னா, நம்மளுடைய எது எடுத்துக்கங்க, BT TRB நோட்டிஃபிகேஷன் எடுத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 7இல் இருக்கும். இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 2 3 4th லைனில் இருக்குது. If more number of qualified Arunthathiyar are available, அதான் Veerakumar sir. More number of qualified Arunthathiyar இருக்காங்கன்னா such excess of number of candidate of Arunthathiyar shall be entitled to compete with the other scheduled caste in the inter se merit among them அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா, எஸ்சிஎல்லாம் அதிகமான குவாலிஃபைட் கேண்டிடேட் இருக்காங்க. எஸ்சிக்கு வந்து நமக்கு எஸ்சிஏக்கு 3% தான் இருக்குது. அப்படி அதிகப்படியான நபர்கள் குவாலிஃபைடாக இருக்காங்க எஸ்சிஏல அப்படின்னும் பொழுது அந்த அதிகப்படியான நபர் மார்க்ஸ் எல்லாம் எஸ்சிஏலையும் வந்து என்ன பண்ணுவாங்க, எஸ்சிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அப்படி எஸ்சிக்குள்ளே ஆர்டர் பண்ணும் பொழுது ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்க இங்கே உள்ளே ஃபில் பண்ண தான் செய்வாங்க. அதே மாதிரி இந்த சார் எங்களோட வாய்ப்பு இங்கே பறிக்கப்படுது அப்படின்ற மாதிரி எஸ்சிக்கு ஒரு கேள்விகள் வரலாம். உங்கள் வாய்ப்புகள் இங்கே பறிக்கப்படலை.
இங்கே ஹையஸ்ட் மார்க் எடுத்தால் அவங்க உள்ளே வர மாதிரி, அங்கேயும் வந்து ஆள் இல்லாத பட்சத்தில் எஸ்சியை ஃபில் பண்ணலாம். அதுதான் அடுத்த லைனில் கொடுத்துருப்பாங்க. ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்டர்சே மெரிட்க்கு அப்புறம் பாருங்கள், if any appointment or post reserved for Arunthathiyar remains unfilled, அருந்ததியரில் எதுவுமே ஃபில் பண்ணாமல் இருந்தால், for want of adequate number of qualified candidate, it shall be filled by the scheduled caste other than Arunthathiyar. அவ்வளோதான். அருந்ததியரில் நமக்கு யாருமே இல்லாத பட்சத்தில் அதில் என்ன பண்ணலாம்? ஷெட்யூல்டு காஸ்ட் எஸ்சியாக இருக்கிறவங்கள ஃபில் பண்ணலான்றாங்க. அப்போ இது வந்து என்னென்னா ஃபார்வர்ட் ரிவர்சிபிள் ரியாக்ஷன் மாதிரி. இதுதாங்க திருக்குறளில் நமக்கு ரெண்டு அடியில் சொல்கிற மாதிரி இதுதான் விதியாக இருக்குது. SCA more member of qualified person இருக்காங்கன்னா, அந்த ஹையஸ்ட் மார்க் எடுத்த பர்சன்ஸ் எஸ்சிக்குள்ளே காம்படேட் பண்ணுவாங்க. 15%க்குள்ளே, அந்த 15 சீட்டுக்குள்ளே எஸ்சிஏவோட மார்க் அதிகமாக இருக்குன்னா அவங்களுடைய இடத்துல கண்டிப்பாக உள்ளே வருவேன், ஃபில் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த பக்கம் SCA வேக்கன்சி அந்த 3%இல் எஸ்சிஏல ஒருத்தர் இல்லைன்னா கூட இங்கே ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா, லாஸ்ட்டில் இருக்கிற பர்சன் ஹையஸ்ட் மார்க் இல்லை, எஸ்சிக்கு அப்புறம் இங்கே அவைலபிள் இல்லாத பட்சத்தில் தான், எஸ்சிஎல் அவைலபிள் இல்லாத பட்சத்தில் not available, அப்போ அதை என்ன பண்ணுவாங்கன்னா எஸ்சிலேருந்து ஃபில் பண்ணிப்பாங்க. இது வந்து ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்டுக்கு போகவே போகாது. பிசிக்கும் போகாது, எம்பிசிக்கும் போகாது, பிசிஎம்முக்கும் போகாது, எஸ்டிக்கும் போகாது. அந்த விதி தான் இந்த விதி. எங்கே இருக்குது? பேஜ் நம்பர் 7இல் ரிசர்வேஷன் ரூல்ஸில் செகண்ட் பேராகிராஃபில் இருக்குது. This is called inter se merit. எத்தனை பேருக்கு இது புரிஞ்சதோ அப்படியே கமெண்ட்டில் போடுங்க. எஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஒரு வார்த்தை போட்டால் போதும். அண்டர்ஸ்டாண்ட் புரிந்தது, இல்லை thank you, அந்த மாதிரி ஏதாவது போடுங்க. முக்கியமாக ரைட் சைடில் கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்து முடித்த உடனே அப்படியே ஷேருன்ற பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச எஸ்சிக்கு அனுப்புங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எஸ்சிஏக்கு அனுப்புங்க. தமிழ்நாடு அளவில் எத்தனை எஸ்சி SCA குரூப்ஸ் இருக்கோ அத்தனை குரூப்ஸுமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். டீச்சர்ஸ் குரூப்பும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோட, சான்றுகளுடன், எவிடன்ஸோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் உங்கள் ஆனந்த் சார்.